வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியன் ஆயில், பாரத் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் வீடுகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்களை விநியோகம் செய்து வருகின்றனர். இந்த ஒரு சிலிண்டர்களை வாடிக்கையாளர்கள் வாங்கியதும் அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு மத்திய அரசின் மானிய தொகை செலுத்தப்படுகிறது. மேலும் பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மக்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒரு லட்சம் இலவச பயனாளர்கள் என மொத்தம் இரண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடிய வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் சமையல் எரிவாயு இணைப்பு பெற்றுள்ள வாடிக்கையாளர்களின் உண்மையான தன்மையை சரிபார்ப்பதற்காக அவர்களின் கைவிரல் ரேகையை பதிவு செய்யும் பணி எண்ணெய் நிறுவனங்கள் தொடங்கியிருக்கிறது. இது குறித்து எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் கூறுகையில், மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தங்களுடைய எரிவாயு இணைப்புடன் அவர்களுடைய கைரேகை மின்னணு முறையில் பதிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முகப்பதிவு மூலயமாக வாடிக்கையாளர்கள் சரிபார்ப்பு உறுதி செய்யப்படுகிறது மக்களே. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய ஏஜென்சிகளுக்கு சென்று கைரேகை பதிவு செய்ய வேண்டும். ஏஜென்சிகளுக்கு செல்ல முடியாத மூத்த குடிமக்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் செய்யும் ஊழியர்களுக்கு மொபைல் போன் செயலி மூலயமாக முகப்பதிவு செய்யப்படுகிறது மக்களே. இந்த நடைமுறைக்கு எந்த விதமான காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. கைரேகை பதிவு செய்யவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும். இதற்காக வாடிக்கையாளர் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அத்துடன் இந்த நடைமுறைக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது. இது முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படும். மேலும் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வரும் ஊழியர்கள் மீது ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய கேஸ் ஏஜென்சி அல்லது எண்ணெய் நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.